ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்ம வினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். இந்த இரவோடு இரவாக உன்னுடைய கர்ம வினையும் களையப் போகின்றது. நீ பட்ட துன்பங்களெல்லாம் ஓடி ஒளியப் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்றேன், கலக்கம் கொள்ளாதே. நாளை நிச்சயம் உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை நான் உருவாக்கி தருகிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை செம்மை பெறும். உன்னுடைய கவனம் என் மீது மட்டுமே இருக்கட்டும். நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். உன்னை காப்பாற்றவே இந்த அப்பா அவதாரம் எடுத்திருக்கின்றேன். உன் தவறை நீ உணர்ந்து என்னை காண வேண்டும் என்ற ஆவலுடன் என்னை தேடி வந்த உன்னை காப்பாற்றவே நான் அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். குரு சேவை செய்து வந்த வம்சத்தில் நீ பிறந்ததனாலேயே நீயும் என்னை போன்ற குருவின் கடாட்சத்தை பெற்றிருக்கின்றாய். இதை நன்கு உணர்ந்து கொண்டு குரு சேவையில் உன் வாழ்வை நீ கழித்துவிடு. உன் வாழ்க்கை மிகவுமே செம்மையாக இருக்கும். நீ என்னிடம் எந்த ஒரு வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது. உங்களை காப்பது என்னுடைய கடமை. உங்களின் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் எனக்கு தெரியும். உங்கள் தேவையை நான் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீங்கள் என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை கிடையாது. எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். நீ எங்கு போனாலும் உன் கூடவே நான் வந்து கொண்டே இருப்பேன். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு வேளையிலும் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு நீ உதவி செய். நீ என்னுடைய குழந்தை, எதற்கும் நீ கலங்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக மாற இருக்கிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையே கிடையாது. நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை என்பது கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற இரு பக்கங்கள் இருந்து கொண்டுதானே இருக்கும். ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்ட காலங்களையெல்லாம் நீ கடந்து வந்துவிட்டாய். இனி வரப்போவது இன்பம் மட்டுமே. மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். அதை நான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன்னுடைய மனதிலும் புத்தியிலும் அதை பதித்துக்கொள். அந்த இடத்திலேயே நீ அமர்ந்துவிடு. அந்த எண்ணங்களை நிச்சயம் உனக்கு வெகுவாக பல நல்லதுகளை கொண்டு வரும். என்னுடைய நாமமே உனக்கு துணையாக இருக்கும். நீ என்னுடைய அருள் முழுவதும் வேண்டுமென்றால் என்னை நீ முழுமையாக நம்ப வேண்டும். என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நல்லது நடக்கும்.